யாழ்ப்பாணம் வடமராட்சி பொலிகண்டி ஶ்ரீ பத்திரகாளி கோவிலடியை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி Wuppertal வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லையா சோதிநாதன் அவர்கள் 14-6-2024 வெள்ளிக்கிழமை அன்று ஜெர்மனியில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கிருஷ்ணபிள்ளை சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெயலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், தினேஷா, தினுஷிகா, திவ்யா, திலஷிகா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கௌதம் அவர்களின் அன்பு மாமாவும், சண்முகநாதன், சிவநாதன், செல்வச்சந்திர ராணி, செந்தில்நாதன், சிவகுருநாதன், காலம் சென்ற செல்வநாதன் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், இன்பமலர், காலம் சென்ற கலாவதி, ராகவன், வதனகுமாரி, தர்ஷினி, ரஞ்சிதமலர், அன்னலட்சுமி, இந்திராணி, சிவநாதன், செல்வநாதன், ஜெகநாதன், யோகலட்சுமி, விஜயலட்சுமி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.